இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட், ஐந்தாவது முறையா நிர்மலா தேவியுடைய ஜாமீன் மனுவை நீதிபதி தள்ளுபடி செய்த விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். விருதுநகர் மாவட்டத்துல இருக்கிற அருப்புக்கோட்டையில இருக்கிற தனியார் கல்லூரியில பேராசிரியராக இருந்தவங்க தான் நிர்மலா தேவி. இவங்க வந்து அங்க உள்ள மாணவிகளை தவறான பாதைக்கு அழைத்ததா ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. இந்த ஆடியோ மூலமா தான் அவங்க கைதானாங்க. சோ இப்ப அவங்க வந்து மதுரையில இருக்கிற சிறையில அடைக்கப்பட்டிருக்காங்க. அவங்ககிட்ட வந்து விசாரணை நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. இந்த விசாரணையில காமராஜர் பல்கலைக்கழகத்துல இருக்கிற பல முக்கிய புள்ளிகளுடைய பெயர்களும் சிக்கச்சு. கிட்டத்தட்ட இதுல ஆளுநர் பன்வாரி லாலுக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளிவந்துச்சு. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. இருந்தாலும் இவங்க பல முறை ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. இவங்களுடைய ஜாமீன் மனு தாக்கல் தள்ளுபடி செய்யப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இந்த நிலையில ஸ்ரீவில்லிபுத்தூர் செஷன் கோர்ட்டுல கடைசி ஐந்தாவது முறையா ஜாமீன் மனு தாக்கல் செஞ்சாங்க. இப்பயே வந்து நீதிபதி இவங்களுடைய ஜாமீன் மனுவை வந்து தள்ளுபடி செஞ்சிருக்காரு.
போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.